தம்பி டீ இன்னும் வரல.
ஐயோ இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
நடக்கும்.
அண்ணன் வேற இவ்வளவு இதுவா போறாரு, கோர்ட்ல போறாரு. அண்ணன் கோர்ட்ல தான் கோலி குண்டு விளையாண்டாரு. ஐயோ ஐயோ என்ன ஆக போகுது அண்ணன், எதுவும் பண்ணிடாதண்ணே.
ஆமாண்ணா, எதுவும் பண்ணிடாதண்ணே.
இன்னைக்கு
தம்பி குட்டி கதை சொல்பவன் அல்ல தம்பி, நானு மொட்டி போட்டு மன்னிப்பு கேட்பவன். அது வெட்டிக்கு போட்டு நான் போற மாதிரி ஆயிப்பேன்.
கோவப்படாதண்ணா, கோவப்படாதண்ணா.
ஓ
தம்பி இன்னைக்கு அண்ணன் பேசுற பேச்சுல டெல்லி அதிருது. என்னைய வர வச்சிருக்காங்க. நான் யாரு என்னன்னு பாக்க
ஓ இன்னைக்கு என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியல, எத்தனை தலை உருள போகுதுன்னு தெரியலையே.
என்னப்பா இப்படி சொல்ற?
ஐயோ அண்ணா கோவப்படாம இருந்தா இன்னைக்கு ஒரு நாளைக்கு கோவப்படாதீங்கண்ணே.
கோ- அண்ணா, கோவப்படாதண்ணா, கோவப்படாதண்ணா.
தம்பி பெரியா இருக்கு இன்னைக்கு நான். நீங்க என்ன செய்யுங்க, கோர்ட்டு பக்கம் நம்ம ஆளுங்க எவனையும் உள்ள விட்டுறாதீங்க.
சரி சரி.
சரி சரிண்ணே.
எல்லாம் ரயில்வே ஸ்டேஷன் இல்லைங்க, மூடிச்சோடனே வரேன் போய்க்கே இருப்போம்.
ம். சரி.
ஒன் என்ன நடந்தாலும் வெளியே யாருக்கும் தெரியாது. பாத்து போ,
இவங்களெல்லாம் யாருண்ணா காப்பாத்துறது அப்போ?
பாத்துப்போ. அண்ணன் கொஞ்சம் சாப்பிட்டா டீல் பண்ற எல்லாரையும், நீ கவலைப்படாத, பாத்துக்கிறப்போ போ போ.
சரி சரிண்ணே. சரி சரி.
வணக்கம் யுவரானர்.
ஆரம்பிச்சிடலாமா?
ஆரம்பிச்சு.
ஆரம்பிச்சிடலாமா? கேட்க வேண்டியதை கேளுங்க, டக்கு டக்குன்னு கேஸை முடிச்சுட்டு கிளம்புங்க.
விஜயலட்சுமி அக்கா தரப்பு அவங்களுக்கு நாங்க வார்த்தைகளாலேயோ இல்லை செயல்பாடுகளாலேயோ ஏற்பட்ட வழிகளுக்கு நான் வந்து நிபந்தனை என்ற மன்னிப்பை நான் கேட்கிறேன்.
திருப்பி சொல்லுங்க வார்த்தை.
இல்லைன்னா செயல்பாடுகளால் அவர்களுக்கு ஏற்பட்ட வலிகள் காயங்களுக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன்.
ஏங்க, உங்களை வார்த்தைகளுக்கு வந்து மன்னிப்பு கேட்க தான் கூப்பிட்டுச்சு, செயல்பாடுகளுக்கும் சேர்த்து மன்னிப்பு கேட்கறேன்னா என்ன செயல்பாடுக்கு சேர்த்து மன்னிப்பு கேட்கறீங்க?
மாமா கெட்டவன் இல்லை, கேடு கெட்டவன்.
ஆ, கேடு கேட்டவன். அந்த நேரத்துல வழக்கு போட்டப்ப ஏதோ சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க?
அக்கா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வழக்கு போட்டுச்சு அந்த பொண்ணு, அப்போவே மிரட்டி அனுப்பி விட்டோம்.
ஆ
திரும்ப மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்துச்சு. நான் அதுக்கு முன்னாடியே காங்கிரஸ் அனுப்புச்சு, திமுக அனுப்புச்சு அப்படி பேசிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் யாருன்னு தெரியாதுன்னு அப்புறம் ப்ராஸ்டியூஷன்லாம் கூட பழிய போட்டேன்.
ஆ
ஒரு கட்டத்துக்கு மேலே ஆமா தெரியும், காசு கொடுத்தானே போனேன், ஓசிலியா போனேன்ற அளவுக்கு கேவலமாலாம் பேசினேன். அது அது வேற பழைய கதை தான். இப்ப மன்னிப்பு கேட்க வந்துட்டேன்ல.
சரி, ரெண்டாவது மன்னிப்பு கேளுங்க.
அது விஜயலட்சுமி அக்காவுக்கு எதிராக நான் பேசின அனைத்து விடயங்களுக்கும் குற்றச்சாட்டுகளுக்கும் நிபந்தனையின்றி நான் வந்து திரும்ப பெற்றுக்கொள்கிறேன், திரும்ப பெற்றுக்கொள்கிறேன்.
அடேங்க அப்பா, என்ன மாதிரியான மன்னிப்புடா இது. சரி, அந்த வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் போனீங்களா போன கேஸ், அங்க என்ன பேசுனீங்க, அங்க என்ன பண்ணீங்க?
ஆ ஆ அந்த அக்கா இருபத்தி மூணுல வந்து மறுபடியும் கேஸ் போட்டுச்சு. என்னைய விசாரணை கூப்பிட்டாங்க.
ஆ
நான் சும்மா இல்லாம ஆடியோ கால் மெசேஜ் போட்டேன்.
ஆ
அண்ணன் பாலியல் வழக்குல அசிங்கமாயிரும் உள்ள போனா, சிறையில போனா, அதனால உறவுகளே அன்னைக்கு ஒரு நாள் இப்போ லீவெல்லாம் போட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துருங்க, அலை கடல நான் ஃப்ரெண்டு வாங்க அப்படின்னு பைத்தியக்கார பயலுக்கு வந்துட்டாங்க. ஒரு பாலியல் குற்றவாளிக்கு வந்திருக்காங்கன்னா எப்படி கட்சி வச்சிருக்கேன் பாரு.
அதுதான் உலகத்திலேயே பாலியல் குற்றவாளி ஒரு கேஸுக்கு போகும்போது கட்சியாளர்களை கூப்பிட்டு வந்த முதல் ஆள் நீங்க மட்டும்தான்.
ஆமா.
அடுத்த மன்னிப்பு கேளுங்க.
அப்புறம் ஜெயலட்சுமி அக்காவுக்கு எதிராக பொது ஊடகங்களிலோ சமூக வலைதளங்கள்லயோ இனிமே எந்த விதமான கருத்துக்களையும் நான் தெரிவிக்க மாட்டேன் என்பதை உத்தரவாதம் அளிக்கிறேன்.
ஆ சரி, உங்க கட்சியில வந்து அந்த பெண்களுக்கு எல்லாம் ஒரு இது வச்சிருக்கீங்களா, அது என்னது?
ம். அது அந்த நேரத்துல என்ன பேசியிருப்பேன்னா, இந்த நாங்க இது பெண்களுக்கு சம உரிமை கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கேன். ஆனா இந்த வழக்கு வரும்போது எனக்கு அது என்னோட ஒரிஜினல் முகம் வெளியே வந்துருச்சு. அதாவது நான் என்ன வயசு வந்த பிள்ளைய தூக்கிட்டு போய் சோளக்காட்டுல வச்சு கற்பழிச்சேனா அப்படின்னு கேட்டேன். என் மனைவி எவ்வளவு மோசமானவன்னு பாருங்க. ஏய்யா உன் கட்சிக்குள்ள உனக்கு வேற பொம்பளையே கிடைக்கலையா, போயும் போய் அந்த பிள்ளைய போய் எப்படின்னு என்ன கேட்டுச்சு. ஓ சிரிச்சாங்க பின்னாடி இருக்கவங்க எல்லாம். அவ்வளவு கேவலமான ஆள் நானு.
ஒழுங்கா அடுத்ததை கேளுங்க, அடுத்த மன்னிப்பு கேளுங்க.
எந்த சூழ்நிலையும் இனிமே விஜயலட்சுமி அக்காவை நான் வந்து தொடர்பு கொள்ளவோ இல்லவோ அணுகவோ மாட்டேங்கிறதையும் உத்தரவாதம் அளிக்கிறேன்.
இனிமே தொடர்பு கொள்ள மாட்டேன், அணுக மாட்டேன் அப்படின்னா இம்மா நாள் தொடர்பு கொண்டிருக்கீங்க.
அம்மா மதுரை செல்வ வச்சு புரோக்கர் வேலையை பார்க்க சொல்ல ஐம்பது ஐம்பதாயிரம் நாலுல ரெண்டு லட்சம் கொடுத்தோம்ல, எத்தனை தம்பியோட ஆயிரம் ரூபான்றது அது வேற. நான் தானே கொடுத்தேன் காசு கொடுத்து பார்க்க வச்சேன் பண்ணேன். அவன் கூட வீடியோ எடுத்தானே மாமா சாப்பிட்டீங்களான்ற வீடியோ அதெல்லாம் ட்ரெண்ட் ஆயிடுச்சு இல்ல. அக்கா நீ மொத அன்னிக்கான்ற அந்த ஆடியோலாம் கூட ட்ரெண்ட் ஆச்சே. நாங்க என்ன பொய்யா பேசுறோம்? அது விடுங்க, அது அசிங்கமா இருக்குல்ல, அதை ஞாபகப்படுத்தலாம்.
லாஸ்ட் இதை டக்குன்னு கேளுங்க, கேட்டு பேச முடியும்.
மேற்கூறிய இவை அனைத்தையும் கருத்தில் கொண்டு இந்த வழக்கை முடித்து வைக்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்ளுக்காக மன்னிச்சிடுங்க.
ஆ சரி, யோசிப்போம். அது என்னன்னு என்னன்னு பாக்குறேன், கொஞ்சம் பாக்குறேன்.
சரி.
ம், உங்க இது என்னன்னு சொல்லுங்கம்மா.
இல்ல சார், இதுக்கப்புறம் என் நான் கண்ணியமா இருக்கணும், என்னோட மாண்புக்காகவும் நீங்க நீதிபதி சொல்றீங்க அதுக்கு கட்டுப்பட்டு நானும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ம்
இதுக்கப்புறம் நான் இவரை பத்தி எந்த வீடியோவும் எந்த கருத்தும் சொல்ல மாட்டேன், வீடியோ வெளியிட மாட்டேன். நான் கேஸை வந்து வாபஸ் வாங்கிக்கிறேன்.
சரிம்மா.
நாங்க நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு மன்னிப்பு கேட்டா கீழே வரைக்கும் விழுந்து மன்னிப்பு கேட்டா சாக்கரை என்கிட்ட மன்னிப்பு தோத்து போயிருங்க. அவங்க இந்த சிம்பிளா மன்னிப்பு கேட்கறாங்க, நல்லா மன்னிப்பு கேட்க சொல்லுங்க.
இங்க பாருங்க, அந்த அம்மா கேஸை வந்து வாபஸ் வாங்கினதே மன்னிப்பு தான். இல்லைன்னா கேஸை வாபஸே வாங்க மாட்டாங்க, நீங்க அலைஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
வேணாம் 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 வேணாம்.
என்ன எப்படி புரியுதா? அப்புறம் ஆடியன்ஸ், உங்களுக்கு ஒரே ஒரு இது சொல்றேன். நேராக கூகுள் போங்க. கூகுளில் போயிட்டு டுபாகூர் பொலிட்டீஷியன் இன் தமிழ்நாடுன்னு சர்ச் பண்ணுங்க.
இந்தியா இந்தியா
சரி, இந்தியான்னு சர்ச் பண்ணுங்க. யார் வரான்னு பாருங்க, பார்த்தா தெரிஞ்சிடும்.
யாரு யார் வருவா?
நீங்க சர்ச் பண்ணி பாருங்க, தெரியும்.
சரி சரி, அப்ப எனக்கு விடுதலை கிடைச்சிருச்சு.
போங்க.
வெற்றிடா அண்ணன் போராடி ஜெயிச்சிருக்கடா. தம்பி காத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன், வந்துடுறேன்.
சரி விடுமா, நீ இதுக்கப்புறம் வேலையை பாருமா.
இல்ல சார், இப்ப சமீபத்துல ஒரு ஆசிரியர் ஒருத்தர் வந்து பாலியல் கேஸ்ல உள்ள போய் தண்டனை வாங்கிட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் அவர் சட்ட போராட்டம் பண்ணி போராடி வெளில வந்தாரு.
ம்
அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அந்த மாணவிகள் வந்து பொய்யா கேஸ் கொடுத்துருக்காங்கன்னு.
ஆமா
அவர் சட்டத்தை கரெக்டா அணுகி நிரபராதி அப்படின்னு வெளியே வந்தார்.
ஆமாம்மா,
ஆனா இவரு அப்படி வரல, போனா போட்டோம் சரி இதுக்கப்புறமும் இதை ஏன் இழுத்துக்கிட்டு வளர்த்துக்கிட்டு ரெண்டு தரப்பும் ஏன் கஷ்டப்பட்டுட்டுன்னு போனா போட்டோம்னு இதை முடிச்சு வச்சிருக்காங்க. அதனால இவரை நிரபராதின்னு சொல்ல முடியாது, வேணா முன்னாள் பாலியல் குற்றவாளி அப்படின்னு வேணா சொல்லிக்கலாம்.
கரெக்டுமா. நீங்க போங்கம்மா, இதுக்கப்புறம் உங்க வேலையை பாருங்கம்மா.
நன்றி.
ம்
ஆ அடடே, வாங்க வாங்க சின்னவர், வாங்க வாங்க வாங்க. பார்த்து ரொம்ப நாள் ஆயிருச்சு, எல்லாம் எப்படி ஆயிருச்சு? ம்.
இல்ல தெரியும் தெரியும். ஐயாவை பார்க்கணும், நான் வந்திருக்கேன், பையன் வந்திருக்கேன், ஐயாட்ட சொல்லு.
ஐ ஐயோ ஐயாவை இப்ப பார்க்க முடியாது, உடம்பு சரியில்லை ஐயாக்கு, யாரும் பார்க்க கூடாதுன்ட்டாங்க, இப்ப பார்க்கவே முடியாது.
அப்படியா?
ம்
இப்போ நாளைக்கு வரட்டுமா?
ம் சரி, நீங்க நாளைக்கு வாங்க.
இப்ப பார்க்க முடியாது அப்போ.
இப்போ ஐயா ரொம்ப உடம்பு இல்லாம இருக்காரு, இப்ப பார்க்க முடியாது.
சரி சரி,
ஆ ஆமா ஆமா, வாங்க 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 வாங்க.
வணக்கம் ஐயா, எப்படி இருக்காங்க? பரவாயில்லைங்களா?
ஐயாவை பார்க்க வந்தீங்களா?
ஆமா,
சரி, உங்களை வாங்க வாங்க தோஸ்து, வாங்க போலாம். நேரா போய் ரைட்டு திரும்பினீங்கன்னா ஐயா அந்த ரூம்ல தான் இருக்காரு, போய் பார்த்துட்டு வந்துருங்க.
போலாம்ல,
போங்க.
போலாம்ல, ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு தான் வெயிட் பண்றேன் ஐயா, போங்க போங்க.
சரி.
ம்.
ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஐயா வாங்க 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 வாங்க, உங்களுக்கு உங்களுக்காக தான் ஐயா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஆமா வாங்க வாங்க.
அப்படிங்களா? ஐயா, பரவாயில்ல, நல்லா இருக்காரா?
ஆ நான் பரவாயில்ல, இப்போ பரவாயில்ல. ஃபர்ஸ்ட் ஆ அப்படியே நேரா போய் ரைட்டு போங்க.
நல்லா இருக்காரா? சரி பாத்துறேன். ஐயா இருங்க, நான் போய் பாத்துட்டு வந்துடுறேன்.
அவரோட நேரா போய் ரைட்டு போங்க. ம். வாங்க சின்ன, நீங்க இன்னும் போலையா நீங்க?
ஐயாவை பார்க்க முடியாதப்போ
ஐ ஐயா ரொம்ப பிஸியா இருக்காருங்க, இப்ப பார்க்க முடியாது ஐயாவை.
பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
ம்.
என்னைய அசிங்கப்படுத்துறீங்க, பையனே பார்க்கணும், பார்த்துக்கிறேன்.
சரி சரி.
எனக்கு ஒரு விஷயம் எனக்கு புரியவே இல்லை. எங்க ஐயாவுக்கு வழக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு, பிரச்சனை இருக்கு. அவர் வழக்கம் போல ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒரு மருத்துவமனை போயிருக்காரு, ஒரு பார்க்குறாரு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் போய் நேர்ல போய் பார்க்குறேன், நல்லா விசாரிக்கிறேன், பேசுறேன். என்ன முழிக்கிற? பார்க்கலன்னு நினை நீ நினைக்கிறியா? பார்க்கல என்ன உள்ள விடலன்னு நினைக்கிறியா? இல்லை, நான் பா தம்பி, நீ எந்த பக்கமும் இருக்க முடியாது தம்பி.
இல்லைங்க ஐயா.
நம்பல, நான் பேசுறது நம்பலன்னா இங்க யாருமே என் பக்கம் இருக்க முடியாது.
ஐயா
சின்ன பக்கம் பெரியவங்க யார் பக்கம் இருக்க முடியாது. தனியா ஒரு அணி ஆரம்பிக்க வேண்டியதுதான்.
ஐயா நீங்க பாத்தீங்களே, நான் தான் பார்த்தேனே ஐயா, பார்த்தேன்.
பாத்தீங்கன்னா நான் எங்க உள்ள போய் பேசினே பார்த்தல அப்படி.
இது மாம்பழம் வாங்கி கொடுத்தீங்க நீங்க.
ஆஹ் இது தேவையில்லாத கண்ணு இப்ப பேசுறவன பார்த்துருக்கேன், பாக்குறேன்னு சொல்றேன். ஐயா என்ன எக்ஸிபிஷனா? ஏமா ஏமா எங்க எங்க ஐயாவை பத்தி நான் பேசிட்டு இருக்கேன், ஹியூமரா ஹியூமர் தேவைப்படுதா உனக்கு? தேவையில்லாமலாம் பண்ணாதம்மா. நாளைக்கு ஒன்னா சேர்ந்துட்டா தூக்கி விட்டுருவோம். யாரா இருந்தாலும் கருணையே இல்லை, தூக்கி எரிஞ்சிருவோம் நாங்க. சிரிக்காதீங்க. என்ன அவருக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா சும்மா இருக்க மாட்டேன் நான். இதுக்கெல்லாம் சிரிக்கலாம், தப்பு இல்லை. ம் போதும், இந்த தேவையில்லாம பண்ணாதீங்க, அப்புறம் நான் டென்ஷன் ஆயிருவேன். அவர் எக்ஸிபிஷன் இல்லை, அவர் சும்மா சும்மா எல்லாரும் போய் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. என்ன இரிட்டேட் ஆகுதுமா? ஜாக்கிரதை சொல்லிட்டு அவ்வளவுதான், போதும்.
ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.